எப்பொழுதுமே பரபரப்பாக காணப்படும் சென்னை மெரீனா கடற்கரை காமராஜர் சாலையில் பழமை வாய்ந்த மாநிலக் கல்லூரி அமைந்துள்ளது. இந்த கல்லூரி ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் தென்னிந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் கல்லூரியாகும். இதற்கு பிறகுதான் மெட்ராஸ் பல்கலைக்கழகம் இங்கு தொடங்கப்பட்டது. நோபல் பரிசு பெற்ற சர் CV Raman, முனைவர் எஸ். சந்திரசேகர் பணியாற்றிய கல்லூரியும், அதற்கு இணையான ஏபல் பரிசு பெற்ற SR Srinivasavaradhan, Bharat Ratna விருது பெற்ற மூதறிஞர் ராஜாஜி பயின்ற கல்லூரியாகும் மாநிலக் கல்லூரி. மேலும் தமிழ் தாத்தா என்று கூறப்படும் உ.வே. சாமிநாதன், சி.வை. தாமோதரம் ஆகியோர் தமிழ் பேராசிரியர்களாக பணியாற்றியுள்ளனர். மகாகவி Bharathiyar, Martin Luther King Junior போன்றோர் இக்கல்லூரியில் சிறப்புரையாற்றியுள்ளனர். இத்தகைய பெருமைமிக்க கல்லூரியில்தான் திராவிட இயக்க மூத்த முன்னோடிகளான sir Pitti Thyagarayar, TM Nair, தற்போதைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் MK Stalin உள்ளிட்டோரும் பயின்றுள்ளனர். ஒன்றிய அரசின் தேசிய நிறுவன தரவரிசை கட்டமைப்பு வெளியிட்ட இந்திய அளவில் கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் சிறந்த கல்வி நிறுவனத்தின் பட்டியலில் 3வது இடத்தில் சிறந்த உயர்கல்வி நிறுவனமாக சென்னை மாநிலக் கல்லூரி உள்ளது. இக்கல்லூரியில் பல்வேறு துறைகள் இருந்தாலும் காது கேளாதோர் மற்றும் பார்வையற்ற மாணவ மாணவியர்களுக்காக இளங்கலை பட்டப்படிப்பில் கணினி பயன்பாடு என்னும் BCA மற்றும் வணிகவியல் பாடப்பிரிவு ஆகிய படிப்புகள் மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு என முத்தமிழ் அறிஞர் கலைஞரால் கடந்த 2007ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இப்படிப்பில் ஆண்டுதோறும் எண்ணற்ற மாணவர்கள் சேர்ந்து பயன் பெற்று வருகின்றனர். மேலும் கடந்த கல்வியாண்டில் மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு என முதுகலை பட்டப்படிப்பில் வணிகவியல் பாடப்பிரிவும் தொடங்கப்பட்டது. இந்த மாணவர்களுக்கு மேலும் வலு சேர்க்கும் வகையில் பார்வை திறன் மற்றும் செவித்திறன் குறைபாடு உள்ள மாணவ மற்றும் மாணவியர்கள் பயன்பாட்டிற்காக தனியார் சமூக பொறுப்பு நிதியிலிருந்து 81 லட்சம் மதிப்பீட்டில் 20 கிலோவாட் சூரிய சக்தியால் இயங்கக்கூடிய தொழில்நுட்ப ஆய்வகத்தை பிப்ரவரி 6ஆம் தேதி இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் Udhayanidhi Stalin திறந்து வைத்தார். முழுவதும் சூரிய சக்தியால் செயல்படும் இந்த ஆய்வகத்தில் மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்காக பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்ட 25 அதிநவீன கணினிகள், மென்பொருள் மற்றும் வன்பொருட்கள், பிரெய்லி கீபோர்டு, ஸ்கிரீன் ரீடர்கள், அதிவேக இணையதள வசதி வழங்கப்பட்டுள்ளன. இந்த அதிநவீன தொழில்நுட்ப ஆய்வகத்தை குறைந்தபட்சம் 5 மணி நேரமாவது பயன்படுத்தும் மாணவர்கள் தங்களுக்காக புதிதாக தொடங்கப்பட்டுள்ள இந்த ஆய்வகம் மிகவும் பயனுள்ளதாகவும் அறிவை வளர்க்க ஏதுவான ஒன்றாகவும் இருந்து வருவதாகவும் தங்களின் சைகை மொழியில் தெரிவித்தனர்.
நான் பிகாம் ஃபஸ்ட் இயர் படிக்கிறேன் பிரசிடென்சி காலேஜில். இங்கே டெஃப்க்குக்கெல்லாம் ஒரு கம்ப்யூட்டர் லேப் ஓப்பன் பண்ணியிருக்காங்க புதுசாக. ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது எங்களுக்கு. எங்கள் நாலேஜ் நாங்கள் டெவலப் பண்ணிக்கிறோம். Thank you.
நான் ஃபஸ்ட் இயர் பிசிஏ படிக்கிறேன். இந்த கம்ப்யூட்டர் லேபு வந்து காது கேட்காதவங்களுக்கு வந்து இந்த லேபு வந்து கொடுத்துருக்காங்க, ஓப்பன் பண்ணியிருக்காங்க. சப்ஜெக்ட்டு வந்து ரொம்ப ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு உதவி கொடுத்துருக்காங்க லேபுக்கு. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
நான் இங்கே பிரசிடென்சி காலேஜில் பிகாம் படிக்கிறேன் ஃபஸ்ட் இயர். இங்கே டெஃபுக்காக ஒரு புதுசாக லேப் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதனால் நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி நாலேஜ் டெவலப் பண்ணுறோம். Thank you.
இந்த மாணவர்களுக்கு படிப்பு மட்டும் வழங்காமல் வேலை வாய்ப்பையும் ஏற்படுத்தி தர வேண்டும் என்று நடப்பாண்டில் கல்லூரி படிப்பு முடிக்கவிருக்கும் இறுதியாண்டு மாணவர்களுக்கு கல்லூரியிலேயே வேலை வாய்ப்பு நேர்காணல் நடத்தி தனியார் கார் பராமரிப்பு நிறுவனத்தில் 31 மாணவர்களுக்கு வேலை பெற்றுத் தந்துள்ளது கல்லூரி நிர்வாகம். வேலை வாய்ப்பு பெற்றவர்களில் 13 பேர் மாணவர்கள், 18 மாணவிகள் ஆவர்.
ஆசியாவிலேயே வேறு எங்கும் இல்லாத அளவுக்கு காது கேட்காத, வாய் பேச முடியாத மாணவர்களுக்காக ஒரு சிறப்பு தொழில்நுட்ப ஆய்வகம் மாநில கல்லூரியிலே இன்றைக்கு 81 லட்சம் ரூபாய் செலவில் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இதில் ஒரு கம்ப்யூட்டர் 1,60,000 ரூபாய் விலை மதிப்பில் 25 அதிநவீன கணிப்பொறி வசதி இங்கே செய்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. இயல்பான மாணவர்கள் எப்படி அதை கற்றுக்கொள்கிறார்களோ அவர்களுக்கு சற்றும் குறையாத வகையில் மாற்றுத்திறனாளி மாணவர்களும் பயன்படுத்தக்கூடிய வகையில் ஒரு அதிநவீனமான ஒரு தொழில்நுட்ப ஆய்வகம் இந்த மாநில கல்லூரியில் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கான சாஃப்ட்வேர் புரோகிராமை கூட இந்த கணிப்பொறியை வைத்து மிக எளிதாக எழுதி கொள்ள முடியும். போட்டி நிறைந்த இந்த உலகத்தில் எங்கள் மாணவர்கள் ஈடுபட்டு மிகப்பெரிய வெற்றிகளை கல்லூரிக்கும் நம்முடைய மாநிலத்துக்கும் குவிக்கும் வகையில் ஸ்பெஷல் லேப் என்பது மாநில கல்லூரிக்கு மேலும் ஒரு மணிமகுடமாக அமைந்திருக்கிறது.
பொதுவாக ஏதாவது ஒரு திட்டத்தை கொண்டு வருவோம் என்றில்லாமல் இவர்களுக்கு இதை செய்தால் பயன் பெறுவார்கள் என்று நினைத்து ஒவ்வொரு திட்டத்தையும் செயல்படுத்தி வரும் திராவிட மாடல் அரசின் சாதனையில் இதுவும் ஒன்று. கலைஞர் செய்திகள் தொலைக்காட்சிக்காக ஒளிப்பதிவாளர் தினகரன் மற்றும் மணிகண்டனுடன் செய்தியாளர் இன்ஃபன்ட் ஜேக்கப்.